எல்லாரும் அண்ணாமலை ஒரு கேள்வி கேட்பாங்க, இவர் எப்படி ஐபிஎஸ் படிச்சாருன்னு கேட்பாங்க. ஏன்னா இவ்வளோ முட்டாளாக பேசுகிறாரு, இவர் எப்படி ஐபிஎஸ் படிச்சாருன்னு ஏன் அப்படி கேட்குறாங்கன்னா, இது வந்து சமூகத்தோட கோளாறு தான். எல்லாமே திருந்தணும், எல்லாமே மாறணும். மற்ற டிபார்ட்மெண்ட்டை விசாரணை பண்ணிட்டு சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இங்கே முதல்ல வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் விசாரணை பண்ணுவாங்க. ஆனால் கோர்ட்டுக்குள்ளேயே வெட்டுற காட்சி யார் வச்சது? ரஞ்சித் தான் வச்சார். ஒரு அரசியல் கட்சி தலைவர் கொச்சையாக பேசுகிறார், அசிங்கமாக பேசுகிறாரு.
யார் சார் அது?
சீமான் தான் சொல்கிறேன். போலீஸை தொண்டையில் வந்து கத்தி வச்சு அறுத்து கொல்றது கர்ணன் படத்தில் காமிச்சாங்க.
அறுக்கிறாங்க. இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் பிரபல பத்திரிகையாளர் Che Guevara Jai Shankar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நலம்.
தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு நிலை எப்படி கண்ட்ரோலில் இருக்குதா சார்? ஏன்னா சமீப நாட்கள் நடக்கிற சில விஷயம்.
மற்ற மாநிலங்களில் இப்போ நான் சொல்கிறேன், மற்ற மாநிலங்களை பார்க்காதவங்க சொல்லிட்டு இருக்கிறான் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு.
ம்
நீங்கள் மற்ற மாநிலம் கம்பேர் பண்ணீங்கன்னா இந்தியா முழுவதுமே சட்டம் ஒழுங்கு இல்லை.
ம்
நம்ம மற்ற மாநிலங்களை பார்க்கறதுக்கு நம்ம வசதி இல்லை.
ம்
மற்ற மாநிலங்களில் நீங்கள் வந்து போய் ஒரு மாதம் தங்கியிருந்து பாருங்கள், அங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்கள், அங்கே இருக்கிற பேப்பரெல்லாம் வாசிக்கணும். அப்போ அதை பார்த்தோம்னா நம்ம இங்கே சொல்ல மாட்டோம். மற்ற மாநிலங்களில் நம்ம ஸ்டேட்டை விட அதிகமாக இருக்குது. இங்கே கண்ட்ரோல் முன்னை விட வேணா சொல்லலாம். என்னென்னு கேட்டால் இல்லை, கடந்த 4 வருஷத்துக்கு அப்புறம் வேணால் இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படி வேணால் சொல்லலாம். தவிர மற்ற மாநிலங்கள் கம்பேர் பண்ணால் தமிழ்நாடு எவ்வளோ பரவாயில்ல. அதுதான் அங்கே முக்கியமானது இருக்குது. நான் இல்லைன்னு சொல்லி நான் இன்னும் முட்டு கொடுக்கல டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு. அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா இருக்குது, தினம் கூட நடக்குது, இந்த கொலை நடக்குது, அந்த கொலை இருக்குது. ஆனால் மற்ற ஸ்டேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி சம்பவம் நடக்குது. இங்கே வந்து ஒரு சில இங்கே கொலைகளை நம்ம எப்படி பார்க்குறோம்னு கேட்டால், பிரபலமானவர்கள் பிரபலம் அல்லாதவர்கள்னு பார்க்குறோம். கொலை கொலை தானே சார், உயிர் உயிர் எல்லாம் ஒன்று தானே.
ஆமாம். ம்
இங்கே வந்து மற்ற ஸ்டேட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஸ்டேட்லேயும் கொலைகள் நடக்க தான் செய்யுது. மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது இங்கே கம்மியாக இருக்குன்னு சொல்ல நான்.
இல்லை சார், பொதுமக்கள் மீது தாக்குதல் நடப்பது என்பது எல்லா ஆட்சியிலும் இயல்பான ஒன்று. பட் இப்போ காவல்துறை மீதே தாக்குதல் அதிகமாயிட்டே வருது. மயிலாடுதுறையில் பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞன் வந்து காவல்துறை மீது தாக்குதல் நடத்திருக்கான், காவலர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சேலம் எடப்பாடியில் காவல் நிலையத்தின் மீதே பெட்ரோல் குண்டு வீசியிருக்காங்க. நேற்று ஒரு காணொலி சமூக தலைவர்கள் வைரலாக போயிட்டு இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போதை ஆசாமி ஒரு காவல் அதிகாரி கிட்ட வந்து பாக்ஸிங் போடுறான். இவன் போதையில் இருக்கான்னு தெரிஞ்சு அந்த அதிகாரி வந்து ஒதுங்கி ஒதுங்கி போறாரு. இவன் போய் வழியே போய் வம்படியா போய் பாக்ஸிங் பண்ணி சண்டை போட்டுட்டு இருக்கான் சார். இந்த மாதிரி காவலர்கள் மீதான தாக்குதல் வந்து அதிகரிச்சுட்டு இருக்குது.
அதுக்கு காரணமே என்னென்னா, நம்ம வாத்தியார்கிட்ட வந்து குச்சியை பிடிக்கணும் சார்.
ம் ம்
வாத்தியாருக்கு வந்து முதல்ல குச்சியை பிடிக்கிட்டோம். நீங்கள் சொல்கிறீங்களா இளைஞருக்குன்னா ஒரு 18 வயசு இருக்குமா, இல்லை 20 வயசு இருக்குமா?
20 வயசு இருக்கும்.
வாத்தியாருக்கு வந்து நம்ம குச்சியை பிடிங்கிட்டோம், சரிங்களா?
ஆ.
முதல்ல கண்டிப்பு எங்கே இருக்கும்? வீட்டில் இருக்கும்.
ம்.
வீட்டில் அப்பம் பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா ஸ்கூட்டரில் பைக்கில் தான் உறவே இருக்குது. 2 லட்சம் 2 லட்சம் கொடுத்து நீ பைக் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது கேடிஎம் ஏதோ ஒன்று சொல்கிறானுங்கல்ல, கிட்டத்தட்ட யமதர்ம வாகனம் மாதிரி இருக்குது.
ம். ஆமாம் ஆமாம். ஆ.
என்ன அதை வாங்கி கொடுத்தா உனக்கு எனக்கும் உறவு, இல்லைன்னா வந்து உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன்ற மாதிரி இருக்கிறானுங்க. அங்கே அப்பம் புள்ள உறவே இல்லை பல குடும்பங்களில்.
ம்.
ஒன்று கண்டிப்பாக எங்கே வரும்? ஸ்கூலில் வரும். ஸ்கூலில் வந்து வாத்தியார்கிட்ட வந்து குச்சியை பிடிக்கிட்டோம். எந்த வாத்தியாரும் இப்போ எந்த பிள்ளையும் யாரையும் திட்டுறதும் கிடையாது, அடிக்கிறதும் கிடையாது.
ம்.
லேசான கண்டிப்பு கூட பண்ணுறதில்ல. எதுக்கு தேவையில்லாமல் இவங்ககிட்ட சொல்லி அப்புறம் இவன் போய் கொடுத்து அதே அப்போ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் அங்கே போய் நம்ம பேசி, ஸோ திட்டுறதும் கிடையாது, கண்டிப்புன்றதே கிடையாது. வாத்தியார்கள்ட்டலாம் இப்போ கண்டிப்பே கிடையாது பிள்ளைங்களுக்கு.
ம்.
அப்போ என்னாச்சு? ஒழுக்கம் போயிடுச்சுல்ல.
ம்.
ஒழுக்கம் போயிட்டு தானே சார் வளர்றானுங்க இவனுங்க.
ம்.
அப்போ அடுத்த கட்டம் இருக்குன்னா வந்து போலீஸ்கிட்ட வந்து நம்ம லட்டியும் பிடிங்காச்சு.
ம்.
அங்கேயும் மனித உரிமை நிற்குது. அங்கே ஹியூமன் ரைட்ஸ்ன்ற பேரில் நம்ம அவங்க லட்டியும் பிடிங்காச்சு.
ம். ம்.
அப்போ பயம் இல்லை. அதுக்காக இப்படி நீங்கள் சொன்னவனு கேட்டால் அப்போ வந்து பல காவல்துறை, அதாவது காவல் நிலைய, அதாவது காவலர்களே வந்து பார்த்தீங்கன்னா அத்துமீறி அடித்து துன்புறுத்தந்தெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம அதை வந்து வரவேற்கலை, அதை வந்து நம்ம பாராட்டலை.
ம். ம்.
சூப்பராக பண்ணிட்டீங்க, நல்லா அடித்து நொறுக்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் பொதுவான பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல, போலீஸ் மேலே ஒரு பயம் வரணும். கையில் லட்டி இருந்தால் ஒரு பயம் இருக்கும்.
ம்.
லட்டியை கொடுத்தாலும் அத்துமீறல் நடக்குதுன்றது நம்ம மறுக்கலை.
ம்.
யாரோ 4 பேர் அது. ஆனால் ஒட்டுமொத்தமாக நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால் எல்லா போலீஸ்காரங்களுக்கும் வந்து ஒரு உத்தரவு போயிடுதுன்னு கேட்டால் வந்து யாரையும் வந்து அடிக்கக்கூடாது, பிடிக்கக்கூடாது வந்து. அப்போ என்ன ஆகுதுன்னா எந்த யாருக்கிட்டையுமே முன்னெல்லாம் போக்குவரத்து காவலர்கள்கிட்ட லட்டி இருக்கும், போக்குவரத்து காவலர்கள்கிட்ட கூட லட்டி இருக்கும்.
ம்.
இப்போ யார்கிட்டையும் லட்டியே கிடையாது, யாரும் கேட்குறதும் கிடையாது.
ம்.
சார் நாட்டில் தருதலைகள் அதிகமாகிடுச்சு. அப்போ பின்ன பாக்ஸிங் பண்ண மாதிரி என்ன பண்ணுவான் அப்படின்னா அவனுக்காகவும் பேசுறதுக்கு 4 பேர் வருவான் சார்.
ம்.
வண்டியை ரேஷ் டிரைவிங் பண்ணும்போது ஒரு டிராஃபிக் போலீஸ் தடுக்கிறாரு.
ம்.
அவருடைய நேரம் கெட்ட நேரமானு தெரியல. அவன் போகிறான், போய் டிவைடரில் போய் விழறான், வந்து அதில் இருக்கிற அந்த கம்பியில் குத்தி செத்து போயிடறான்.
ஆ. ம்.
அவருடைய வேலை போதில்ல, போலீஸ்கார வேலை போதில்ல சார்.
ஆ.
மற்ற டிபார்ட்மெண்ட்லலாம் விசாரணைலாம் நடக்கும். இங்கே இமீடியட்டாக முதல்ல சஸ்பெண்ட் தான்.
ம்.
ஏன்னா யூனிஃபார்ம் சர்வீஸ் ஃபஸ்ட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் விசாரணை. மற்ற டிபார்ட்மெண்ட்டில் விசாரணை பண்ணிட்டு சஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
இங்கே முதல்ல வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் விசாரணை பண்ணுவாங்க. அப்போ எதுக்குன்னு பார்க்குறாங்க. அவங்களுக்கு குடும்பம் இருக்குது, எதுக்கு இவனுக்கிட்ட போய் பொறித்தனம் பண்ணிட்டு இவன் பின்னாடி எவனா இருப்பான், வட்டச்செயலர் வருவான், கவுன்சிலர் வருவான், அவங்ககிட்ட உட்காந்து பஞ்சாயத்து பண்ணிருக்கணும்.
ம்.
தருதலை போது விடு, அப்படி தான் சார் ஆயிடுச்சு.
சார், இந்த மாதிரி காவலர்கள் மீதான
அப்போ உங்களுக்கு ஒரு என்ன சொன்னால் ஒரு போலீஸோட அந்த பிடி இறுக்கி இருந்தால் டைட் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. இப்போ அது டைட் இல்லை, ஃப்ரீயாக லூஸாக விட்டாச்சு.
ம். ம். ம்.
எதுக்கு ஒருத்தர் ஒவ்வொருத்தர் முன்னாடி 10 பேர் வந்து நிற்கிறான், 10 கட்சிக்காரன் வரான். இப்போ பார்க்குறீங்கள, ஒரு கொலை நடந்தது, எல்லா கட்சிக்காரனும் அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறான்.
ஆ.
பார்க்குறோம்ல நம்ம சர்வ கட்சியும் வந்து இதான் முத தடவை பார்க்குறோம். எப்பவுமே ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க வந்து சம்மந்தப்பட்டிருப்பான் ஒரு கொலையிலன்னா.
ம்.
ஆனால் ஒரு கொலையில் வந்து எல்லா கட்சியும் வந்து உள்ளே இருக்கும்.
ஆமாம், நேற்று கூட காங்கிரஸ் நிர்வாகியை கைது பண்ணியிருக்காங்க.
இப்போ பாருங்க, இது இப்போ நம்மளும் இவ்வளோ வருஷம் ஆச்சு, இவ்வளோ கொலைகள் பார்த்தோம்.
ஆ. ம். ம்.
எவ்வளோ கொலைகள் பேப்பரில் படிக்கும்போது என்ன, யாரோ ஒருத்தர் கட்சிக்காரன் ஒருத்தன் நம்ம வந்து கலந்துருப்பான், இன்வால்வ் ஆகிருப்பான். இப்போ பார்க்குறோன்னு கேட்டால் எல்லா கட்சியும் வந்து இருக்கிறான் அதில்.
ஆ.
சர்வ கட்சியும் வந்து அதுக்குள்ள. அப்போ அந்த கட்சியில் இருந்து பதவி கொடுத்தவன் யார்?
ம்.
இப்போ புரியுதுங்களா? ஒரு கொலை கேஸ்லேயே இந்த வந்து இருக்கிற வந்து இன்வால்வ் ஆகிருக்கிற அத்தனை கிரிமினல்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிகள் வந்து புகலிடம் கொடுத்துருக்கு. இதில் ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, தேசிய கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சி, எல்லா கட்சியும் இருக்குது.
ம்.
அப்போது இதானே சார் ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துக்க முடியும்.
ம்.
சாதாரண இவன் போய் நீங்கள் சொல்கிறான், ஒரு போலீஸ்காரன் பாக்ஸிங் பண்ணான், அவனை பிடிச்சி போய் உள்ளே உட்கார வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவனை பெயில் எடுத்து அவனை வந்து அவனுக்காக பேசுறதுக்கு ஒரு 4 Advocate வருவாங்க, 4 வந்து Advocate போகிற வழியில் 4 பேர் வருவாங்க, அவங்க பின்னாடி கட்சி வரும், அவங்க பின்னாடி ஒரு 20 பேர். எதுக்கு இதோட
ம்.
கடைசியில் வந்து எங்கே போய் எவனோ வேண்டப்பட்டவனா இருப்பான்.
ஆமாம்.
இப்போ புரியுது, அரசியல் கெட்டு போச்சு.
ம்.
அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரிமினல்களை ஊக்குவிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான ரோட்டையே ஏன் பாக்ஸிங் பண்ண மாட்டான்?
ம்.
அவனை அடிக்க முடியுமா?
ம்.
அடித்தா உடனே அவனுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு 4 பேர் வருவான். உடனே அதை வீடியோ எடுப்பான். பாருங்கள், ஒரு போலீஸ் வந்து ஒரு இளைஞரை எப்படி அடிக்கிறாரு பாருங்க.
ம்.
இதெல்லாம் நடக்குது இல்லை சார் இங்கே. அதுதான் நான் சொன்னேன், என்னென்னு கேட்டால் இங்கே எங்கே அடிப்படை கோளாறு வீட்டில் தான் ஆரம்பிக்குது, அப்பம் பிள்ளைக்கே ஆரம்பிக்குது.
ம்.
ஒழுக்கத்துக்கு வந்து அப்பங்காரனும் சொல்லித்தர முடியல, வாத்தியாரும் சொல்லித்தர முடியல, போலீஸ்காரனும் சொல்லித்தர முடியல. அப்போது கடந்து போகும்போது சமூகத்தில் குற்றங்கள் அதிகமாக நடக்கும்.
ம்.
அதை தான் அவர் சொல்கிறார், அமைச்சர் ரகுபதி சொல்கிறாரு.
ம்.
இங்கே வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட காரணங்கள் கூட வந்து கொலைகள் நடக்குது, நம்மக்கிட்ட இவ்வளோ போலீஸ் இருக்குது, எவ்வளோ மக்கள் தொகை இருக்கிறாங்க, எல்லாம் தனித்தனியாக சொல்கிறார். அவர் சொன்னதில் வேணால் சில முரண்கள் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல.
ம்.
ஆனால் அதுதான் அதெல்லாம் சரி பண்ண தான் நம்ம வந்து அரசு இருக்குது. அவர் சொன்ன அத்தனை குறைகளும் சரி பண்ண தான் அரசு இருக்குது, கடந்து போயிட முடியாதுல்ல.
ம்.
அமைச்சர் சொன்னதை நான் முழுமையாக எடுத்துக்கல, ஆனால் இதெல்லாம் சரி பண்ணுறதுன்னு அரசு இருக்குது, அதிகாரம் இருக்குது உங்கள்கிட்ட.
ம்.
1.5 லட்சம் போலீஸ் பார்த்தோம்னா 2 லட்சம் போலீஸ் ஆக்குங்க, 3 லட்சம் போலீஸ் ஆக்குங்க.
ம்.
ஆனால் நம்ம 8.5 கோடி மக்களுக்கு வந்து 1.5 லட்சம் போலீஸ் தான் இருக்குது, அதனால் இதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு கடந்து போக முடியாதுல்ல. அரசு உங்ககிட்ட இருக்குல்ல இல்லை?
ம்.
அதனால் இது வந்து சமூகத்தோட கோளாறு தான். எல்லாமே திருந்தணும், எல்லாமே மாறணும்.
சார், இந்த மாதிரி காவலர்கள் மீதான தாக்குதல் அதிகரிக்கிறதுக்கு ஒரு காரணமாக வந்து டைரக்டர் வெற்றிமாறன், பா.ரஞ்சித்து, மாரி.
அதுதான் சார் நான் சமூகம் இந்த இடத்துல அதை கரெக்டாக சொல்லிட்டீங்க. இங்கே சமூகம் தான் சினிமாவும் சேர்ந்து, சமூகம் தான் சினிமாவும் சேர்ந்து சார்.
ம். ம்.
சினிமாவோட சேர்ந்து தான் சமூகம் சரியாகணும்னா நான் சமூகத்தில் உள்ளடங்கி தானே சினிமாவும்.
ம்.
நீங்கள் என்ன மாதிரி படம் எடுக்கிறீங்க நீங்களே சொல்லுங்கள்.
ம்.
ஒன்று அந்த காலத்தில் வந்து நடந்து மறந்து கசந்த சம்பவத்தை படமாக எடுத்து காட்டுறீங்க, இல்லை நிகழ்காலத்தில் புதுசாக காட்டணும்னு கேட்டேன். இப்போ நீங்கள் ரஞ்சித் எடுத்துங்க, அவர் என்ன சொன்னார்?
ம்
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அந்த கொலையில என்ன சொன்னார்? ரஞ்சித் என்ன சொன்னார்னா, ஒரு சிறந்த அறிவாளி, சிறந்த இயக்குனர்.
ம்
அவர் என்ன சொன்னார்னா, காவல் நிலையம் பக்கத்துலேயே இருக்குது, இந்த சம்பவம் நடந்தது சொன்னார்.
ஏன் தடுக்க முடியலன்னு?
ஏன் தடுக்க முறை? நீங்கள் படத்தில் என்ன காட்டுறீங்க? கோர்ட்டுக்குள்ளேயே வெட்டுற காட்சி காட்டியிருக்கீங்களா இல்லையா?
ஆமாம்.
காட்டிருக்கீங்களா இல்லையா? கோர்ட்டில் போலீஸ் இல்லையா? கோர்ட்டில் இருந்து யாரெல்லாம் இருக்கிறாங்க?
ம்
காவல் அதிகாரிகள் இருக்கிறாங்க, அரசு வழக்கறிஞர் இருக்கிறாங்க, நீதிபதி இருக்கிறாங்க.
ம்
ஆனால் கோர்ட்டுக்குள்ளேயே வெட்டுற காட்சி யார் வச்சது?
நீங்கள் தான்.
ரஞ்சித் தான் வச்சார். அப்புறம் அவர் என்ன சொன்னார் கேட்டால், நிஜத்தில் நடக்கும்போது காவல் நிலையம் பக்கத்தில் நடந்துச்சுன்றாரு.
ம் ம்
இப்போ இங்கே புரியுதுங்களா? இங்கே வந்து ஒரு தவறு இருக்குன்னா அந்த தவறு வந்து நம்ம வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடாது, பிரதிபலிக்கக்கூடாது. சமூகத்தில் நம்ம வந்து எல்லா தவறுகளும் சமூகத்தில் நடக்குது சார். இப்போ மதுரையில் ஒரு தவறு நடந்துச்சு, அதை அப்படியே வந்து படமாக பிடிச்சி நம்ம தூக்கி வந்து ஒரு பொது வெளியில் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை எல்லாரும் பார்க்குறான்.
ம்
நான் சொல்கிற நிஜ சம்பவம் சொல்கிறேன். அதான் நீங்கள் திரைப்படத்தில் எல்லாத்தையும் காட்டுறீங்க.
ம்
திரைப்படத்தில் நிஜத்தில் நடக்கிறத விட கூடுதலாகவே காட்டுறீங்க நீங்கள். அப்போ இது வந்து ஒரு உதாரணம் ஆயிடுது இல்லை, இப்படி கூட நடக்கலாம். இளைஞர்கள் கெட்டு போகிறதுக்கு காரணமே அதுதான்.
ம்
சினிமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரம்போடு இருக்கணும். அந்த வரம்பை தாண்டி நீங்கள் எல்லாத்தையும் காட்டுறீங்க.
ம்
சமூகத்தை கேட்டால் இது நிஜத்தில் நடந்து தான் காட்டுறேன்றீங்க. எது காட்டணும்? 30 வருஷம் முன்னாடி நடந்த ஒரு விஷயம், அதை நீங்கள் அப்படியே ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி தத்ரூபமாக காட்டுறீங்க.
அந்த பகை நெருப்பை இன்னும் வளர்க்குற மாதிரி.
காட்டுறீங்கல்ல, போலீஸை வெட்டுறதை நீங்களே காட்டுறீங்க. அப்புறம் போலீஸ் எப்படி மதிப்பான்?
ம்
காட்டுறீங்களா? போலீஸை தொண்டையில் வந்து கத்தி வச்சு அறுத்து கொல்றது கர்ணன் படத்தில் காமிச்சார் மாரி செல்வராஜ்.
அறுக்கிறேன். மாரி செல்வராஜ். ம்
அப்போ நிஜத்தில் வந்து அவன் வந்து ஏன் பாக்ஸிங் பண்ண மாட்டான் சொல்லுங்கள்
ம் ஜெய்பீம் படத்துலையும் காவல் நிலையத்தை.
சார்? நமக்கான அமைப்பு சார் காவல்துறை, நீதித்துறை.
ம்
நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நாமளே உருவாக்கணும் தான் இதெல்லாம்.
ம்
எங்கேயோ வந்து உருவாக்கி கொண்டு வந்து கொடுத்துடல, நமக்கு மேலே வந்து ஆகாயத்துலேருந்து கொட்டல.
ம்
நாமளே இந்த சமூகத்துக்கு வந்து ஒரு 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 டிசைன் பண்ணி நாமளே உருவாக்கணும் தான் இந்த நீதிமன்றம், இந்த சட்டப்பூர்வமான அமைப்புகள் எல்லாமே நமக்கான பாதுகாப்பை நாமளே ஏற்படுத்திக்கிட்டோம்.
ம்
நாமளே அதை சீர்குலைச்சா அப்படி இருக்கும்?
ம்
மலம் துப்பிக்கிற மாதிரி இல்லை. ஒரு விஷயத்த ஒரு ஒரு 10 போலீஸ் இருக்கிற இடத்துல ஒரு போலீஸ் கெட்டவனா இருப்பான்.
ம்
நாம் என்ன செய்கிறோம்? அதை தான் பிடிச்சி காட்டுறோம். பாரு எப்படி இருக்கிறான் பாரு போலீஸ்.
ஃபோக்கஸ் பண்ணுறது அவனு.
அப்போ மீதி ஒரு 9 பேர் ராத்திரி மூலம் உழைக்கிறோம்.
ம்
அப்போ நீங்கள் என்ன செய்யணும், ஒரு விரக்தியான மனநிலைக்கு தள்ளிடுறீங்க. போலீஸ்னால் இப்படி தான். போலீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமூகத்துக்கு இப்போ நம்ம ரவுடியெல்லாம் வந்து ஹீரோ ஆக்கிட்டோம்.
ம்
ப்ராக்டிக்கல் நான் சொல்கிறேன், எல்லாம் வந்து காவல்துறை அதிகாரிகள் வில்லன் ஆக்கிட்டோம்.
ஹீரோவெல்லாம் வில்லன் ஆக்கிட்டான். ம்
ஒரு அரசியல் கட்சி தலைவர் கொச்சையாக பேசுகிறார், அசிங்கமாக பேசுகிறாரு, சீமான் தான் சொல்கிறேன், ஒரு காவல்துறை அதிகாரி.
யார் சார் அது? ஆ ம்
ஆனால் நம்மளை பாதுகாக்கிற இடத்துல இருக்கிறது காவல்துறை அதிகாரி.
ஆ
அவரை இப்போ நம்ம வில்லனாக பார்க்கணும்.
அது விமர்சனம் வைக்கிறது வேற சார், ரொம்ப ஆபாசமான வார்த்தைகள்.
அதை தான் நான் சொல்கிறேன், அதை தான் நானும் சொல்கிறேன்.
ஆ, திருச்சி எஸ்பி வருண்குமார்.
நீங்கள் விமர்சனத்தை தாராளமாக நீங்கள் வைக்கலாம்.
ம்
நியாயமான முறையில் இந்த அதிகாரி ஊழல் பண்ணுறாரு, இந்த அதிகாரி வந்து முறைகேடாக நடந்துக்கிறாரு, இந்த அதிகாரி பண்ணுறாரு சொல்கிறது வேற.
ம்
ஆனால் அசிங்கப்படுத்தி பேசுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, கொச்சையாக பேசுறது, ஆபாசமாக பேசுறது, அது எப்படி? அது
ம்
ஐபிஎஸ்ன்ற அந்த வார்த்தை இல்லை, அதை நீங்கள் வந்து போகிற போக்கில் வந்து கேட்டால் பொதுவில் சொல்லிடுறீங்க.
ம்
இது என்னெல்லாம் என்ன ஐபிஎஸ்?
பெரிய மயிராடாங்கிற மாதிரி ஆபாசமான கொச்சையான வார்த்தையை பேசுகிறார்.
அது சொல்லவே கூடாது.
ஆ,
நம்ம அதை நம்ம தப்பு, அதே தப்பை நம்ம செஞ்சிடக்கூடாது, மறுபடியும் மீடியாவில் இருக்கக்கூடாது.
கட் கட் பண்ணு.
சொல்கிறேன் நான், நீங்கள் ஐபிஎஸ்ன்ற வார்த்தையை நீங்கள் அவ்வளோ கொச்சைப்படுத்தி நீங்கள் பேசுகிறீங்களா?
ஆ. ம்
அப்போ அடுத்த தலைமுறை என்ன சார் நினைக்கும்?
ம்
இப்போ நான் நீங்களோ இல்லை வந்து அடுத்த தலைமுறை கேட்டால் நீங்கள் ஐஏஎஸ் ஆகணும் ஐபிஎஸ் ஆகணும்னு சொல்லிட்டு படிக்க வைக்கிறாங்கல்ல, படிக்க வைக்கல.
ம்
நீ ஒரு சாதாரண ஆஃப்டரால்ன்ற வார்த்தையை சொல்லி ஆகணும் இங்கே. ஆஃப்டரால் நீ ஒரு வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கும் கீழே, அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட இல்லை நீ.
ம் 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 ம்
முதல்ல நீ டீ காப்பி எல்லாம் வாங்கி கொடுக்க தான் வந்த நீ. அதுக்கப்புறம் நீ உன்னை அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்த்துக்கிறாங்க, சரிங்களா?
ம் ம்
அதுக்கப்புறம் நீ என்ன கேட்டால் வந்து இயக்குனர், அந்த இயக்குனர் தான் ஒரு 500 படம் இயக்கல, ஆஸ்காருக்கெல்லாம் போகல, 5 படம், அதில் 3 படம் ஓடிச்சு, 2 படம் தான் அது வந்து ஓரளவுக்கு சுமாராக ஓடிச்சு, சரிங்களா?
ம்
அப்படி இருக்கும்போது நீ வந்து அதுக்கப்புறம் நீ புனைப்பேரில் தான் நீ உன் வேலையை செஞ்ச. ஏன்னா உன் சரக்கு எடுபடலன்னு சொல்லிட்டு புனைப்பேரில் தான் வசனம் எழுதி கொடுத்து அதை எழுதி கொடுத்து ஏதோ பண்ண 2-3 படத்துக்கு. ஆனால் நீ என்ன செஞ்சிட்ட, கிட்டத்தட்ட 5 வருஷம் படிக்கிறான், ராத்திரி பகலும் கண்ணு முழிச்சு படிக்கிறான், ஐஏஎஸ்க்கும் ஐபிஎஸும் படிக்கிறாங்க. நீ போகிற போக்கில் என்ன செய்கிற, ஒரு அரசியல் கட்சி தலைவராகிட்டுன்ற அந்த திமிரில் மமதையில் நீ ஐஏஎஸை வந்து ஆபாசமாக பேசுகிற.
ம் அவமான.
இது எப்படி இப்போ புரியுதுங்களா?
ம் ம்
நமக்கான அமைப்பு, நமக்கான அமைப்பு,
நம்மை பாதுகாக்கும் அமைப்பு.
நமக்கான அமைப்பு நாமளே வந்து ஐஏஎஸ்ஸையும் வந்து இந்திய ஆட்சி பணியும் இந்திய காவல் பணியும் நம்ம போகிற போக்கில் நீ வந்து கீழே தள்ளிட்டு போகிற, ஏறி மிதிச்சுட்டு போகிற.
ம்
அடுத்த சமூகம், அடுத்த ஒரு ஜென்ரேஷன் சொல்லுங்கள், சொல்லு, அடுத்த ஒரு ஜென்ரேஷன் நினைக்கும்.
ம்
நம்ம சீமானன் சொன்னார்ல, அதுதானே இவங்க, அதுதானே படிச்சிருக்காங்க இவங்க, அப்படிதானே ஆகிடும். இதே 10 பேர் கை தட்டுறான் சார்.
ஆ.
இவன் ஒரு கிறுக்க மாதிரி பேசுகிறான், ஒரு பைத்தியம் போல பேசுகிறான், வந்து குறைச்சி கேவலப்படுத்தி பேசுகிறான், காவல்துறை அதிகாரிகளையும் அவங்களுடைய கல்வியையும் வந்து கேவலப்படுத்தி பேசுகிறான். எல்லாரும் அண்ணாமலை ஒரு கேள்வி கேட்பாங்க, அது ஐபிஎஸ்ஸை இழிவுபடுத்துதில்லை, இவர் எப்படிங்க ஐபிஎஸ் படித்தார், இவர் எப்படி ஐபிஎஸ் படித்தாருன்னு கேட்பாங்க.
ம்
ஏன்னா இவ்வளோ முட்டாளாக பேசுகிறாரு, இவர் எப்படி ஐபிஎஸ் படித்தாருன்னு. அந்த ஏன் அது கேட்குறேன்னா, ஐபிஎஸ் என்பது அவ்வளோ உயர்ந்த கல்வி, ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்றது அந்த அர்த்தத்தில் சொல்லுவாங்க.
ம் ம்
அதுதான் அந்த கேள்வி எனக்கு, இவர் எப்படி ஐபிஎஸ் படித்தாருன்னு சொல்கிறாரு, ஐபிஎஸ் படிச்சாரு. அப்போ அந்த ஐபிஎஸ்ஸை வந்து நீ போகிற போக்கில் நீ வந்து அவமரியாதை நீ பேசுகிற. அப்போ இந்த அடுத்த ஒரு ஜென்ரேஷன் என்ன நினைக்கும், எப்படி மரியாதை வரும்? அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பாக்ஸிங் தான் பண்ணுவான்.
ஐபிஎஸ்ஸே இவர் இப்படி சொல்லிட்டாரு. எங்கள் அண்ணன் தெரியும்ல, எங்கள் அண்ணன் என்ன சொல்லியிருக்காரு தெரியும்ல, ஐபிஎஸ் தான் பெரிய இதுவா, எங்கள் அண்ணன் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தல, அப்போ பாக்ஸிங் தான் பண்ணுவான்.
இப்போவே சோசியல் மீடியாவில் அவரை அவதூறு பரப்பிட்டு தான் இருக்காங்க சார்.
அதுதான் சொல்கிறேன் நான், அதுதான் நான் சொல்கிறேன்.
வருண்குமார் அவர்களை தொண்டர்கள்.
இது தவறு சார், தவறு தவறு.
ம்
இது வந்து நீங்கள் இப்போ நான் மீண்டும் கூட சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் நீங்கள் நடந்தது நீங்கள் சந்தேகப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதை விமர்சிக்கிறதுக்கு கூட ஒரு மரியாதை இருக்குது.
ம் ம்
குற்றம் சாட்டுங்க, இந்த மாதிரி ஒரு அதிகாரி வந்து இது வந்து தவறாக செஞ்சுருக்காரு, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுறாரு, இது போகிற பக்கம் எல்லாரும் சொல்லுவாங்க.
ம்
ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுறாரு அப்படி சொல்கிறது வேறு சார். கடந்த காலத்தில் எல்லா ஆட்சி காலத்திலும் வரும், காவல்துறை வந்து ஏவல் துறை ஆயிடுச்சிடுவோம், இது வசனம் பேசுவாங்க, காவல்துறையே நீ காவல்துறையா ஏவல் துறையா அப்படிலாம் கேட்கறது வேற.
ம்
ஒரு அதிகாரி தவறு பண்ணாலும் கூட அதிகாரி தவறை குறிப்பிட்டு சொல்றது வேறு. ஆனால் கொச்சப்படுத்தி அவமரியாதையாக பேசுறதுன்னு இருக்குது பார்த்தீங்களா? நீ ஒரு அரசியல் கட்சி, நீ ரோட்டில் நிற்கிற வந்து சாதா ரோட்டில் நின்று நீ கத்திடுவ, அவர் பேச முடியுமா? நீ போகிற இடத்துல ஸ்டேஜ் போட முடியுமா?
ம்
நீ சொன்ன அதிகாரிக்கு, ஐபிஎஸ் அதிகாரி, நீ சொன்ன இடத்துல ஸ்டேஜ் போட்டால் அவர் உனக்கு பதில் எதுக்கு பேச முடியுமா? அப்போது இங்கே புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்
இங்கே சமூகத்தில் எவ்வளோ கோளாறு, அவருக்கு பொறுப்பு கடமைகள் இருக்குது. உன்ன மாதிரி வந்து ஒரு மேடையை போட்டு ஒரு இது பேச நான்காம் தரமாக பேச முடியாது. இங்கே எல்லாருக்கும் எல்லாரும் வாயிலையும் வார்த்தைகள் வரும் தான்.
ம்
ஆனால் அவருக்கு சில கட்டுப்பாடுகள் வரம்பு இருக்குது, அவர் அதை மீறி போக முடியாது. ஆனால் நீ அரசியல் கட்சி நடத்துகிற, நீ மேடையில் அவங்க போட்ட அனுமதி கொடுத்த அந்த மேடையிலே நீ வந்து அவங்கள வசதி மாதிரி, அதுவே அனுமதி இல்லைன்றாங்க, அது வேறு விஷயம், வழக்கு போட்டிருக்காங்க.
வழக்கு போட்டிருக்காங்க.
இங்கே புரியுதுங்களா? நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த காவல்துறை இந்த நீதித்துறை எல்லாமே நாம உருவாக்கணும் சார், நம்ம பாதுகாப்புக்கு, நம்ம சமூகத்துக்கு. ஒரே ஒரு நாள் லீவ் விட்டுருங்க சார், ஒரு வாரம் லீவ் விட்டுருங்க, காவல் நிலையம் செயல்படாத ஒரு வாரத்துக்கு.
ம்
அவங்கள நீங்களே பார்த்துக்க வேண்டியதான் சொல்லிட்டேன். என்ன நடக்கும் தெரிஞ்சுங்க? அப்போ என்னென்ன அக்கப்போர் நடக்கும் தெரியுமா? கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. நம்ம கற்பனையே பண்ணி ஒரு வாரத்தில் நம்ம யாரும் எல்லாம் காலியாயிரும்.
ம்
நீங்கள் இருந்தால் இருக்கலாம், இல்லை நான் இருந்தால் இருக்கலாம். லீவ் ஒரு வாரத்துக்கு எந்த வழக்கும் பதிவு செய்யப்படாது. என்ன குற்றம் வேணாலும் நடந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க. அவங்களும் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு வச்சுங்க, அப்போ தெரியும் காவல்துறை மரியாதை என்னன்றது. இந்த சீமானுக்கு அப்போ பாதுகாப்பு தேவைப்படும். இந்த சீமானுக்கு பாதுகாப்பு தேவைப்படும் சார்.
இப்போவே பாதுகாப்பு அதிகரிச்சிட்டாரு.
இப்போ புரியுதுங்களா? அவங்க பாதுகாப்புலேயே நின்றுக்குன்னு அவங்களையும் நீ வந்து கேவலமாக பேசுவ. இதை ஒரு 10 பேர் வந்து வந்து கை தட்டுறான் அந்த கும்பலில். அப்போ எந்த அளவுக்கு சீரழிஞ்சு போயிருப்பார் நீங்கள். இப்போ சட்டம் ஒழுங்கு யார் கெடுத்தது? அரசியல்வாதிகள் தான் கெடுக்கிறாங்க. முதல்ல நீங்கள் மதிக்கணும் சார். முதல்ல நீங்கள் எதிர்கட்சியாக இருங்க, ஆளுங்கட்சியாக இருங்க, அதெல்லாம் வேற. முதல்ல நீங்கள் மதிக்கணும் காவல்துறை அதிகாரிகள்.
பல விஷயங்களை எங்கள் நேயர்களோட பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார். வணக்கம்.
நன்றி.